ஒரு உள்ளூர் மருத்துவமனை குலுக்கல் சீட்டு முறை திட்டத்தை கொண்டு வந்திருக்கு. குலுக்கல் சீட்டுல பங்கு பெறும் ஒருத்தர் வாங்கக்கூடிய சீட்டோட விலையானது பின்வரும் கோவையின் மூலியமா காட்டப்பட்டிருக்கு. அதாவது அஞ்சு டி கூட்டல் மூன்று. இங்க டி அப்படிங்கிறது ஒருத்தர் வாங்கக்கூடிய சீட்டுகளோட எண்ணிக்கை. இங்க டி சமம் ஒன்னு, டி சமம் எட்டு, அப்புறம் கடைசியா டி சமம் பத்து அப்படின்னும் போது கோவையோட மதிப்பு என்னன்னு நாம இப்ப கண்டுபிடிக்கணும். இப்ப முதல்ல டி சமம் ஒன்னு அப்படின்னும் போது கோவையில என்ன மாற்றம் நிகழும்? டீக்கு பதிலா ஒன்ன போடணும் இல்லையா? அப்போ அஞ்சு பெருக்கல் ஒன்னு கூட்டல் மூணு. இப்ப கணித செயல்பாடுகளின் வரிசைப்படி முதல்ல பெருக்கலை செய்யணும், அதுக்கப்புறம் தான் கூட்டலை செய்யணும். அப்போ அஞ்சு பெருக்கல் ஒண்ணுங்கிறது அஞ்சு, அஞ்சு கூட்டல் மூணுங்கிறது எட்டு. இப்போ அடுத்ததா இருக்கக்கூடிய டி சமம் எட்டை எடுத்துப்போம். இத சமன்பாட்டுல பிரதியிடும்போது அஞ்சு பெருக்கல் எட்டு கூட்டல் மூணு. அஞ்சு பெருக்கல் எட்டுங்கிறது நாற்பது, கூட்டல் மூணுங்கிறது நாற்பத்து மூணு. கடைசியா இந்த டி சமம் பத்துங்கிறத எடுத்துப்போம். இதை நான் நீல நிறத்துல செய்யறேன். இப்போ அஞ்சு பெருக்கல் பத்து கூட்டல் மூணு. அஞ்சு பெருக்கல் பத்துங்கிறது ஐம்பது கூட்டல் மூணு. ஐம்பது கூட்டல் மூணுங்கிறது ஐம்பத்து மூணு. அவ்வளவுதான், கணக்கு முடிஞ்சது.